சில ட்ரெஸ்ஸஸில் நெக்குக்கு இதை மாதிரி எம்ப்ராய்டரியோ இல்லை பிரிண்ட்டோ வேறு ஏதாவது கொடுத்துருவாங்க. பட் அதோட neck வித்து பார்த்தீங்கன்னா கஸ்டமரோட neck வித்தோட மேட்ச் ஆகாது, கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதை எப்படி ஆல்டர் பண்ணலான்னு தான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து neck அலைன் ஆகிற மாதிரி மேட்ச் ஆகிற மாதிரி ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி பின் பண்ணிக்கோங்க. என்னோட கஸ்டமரோட neck வித் பார்த்தீங்கன்னா ரெண்டரை இன்ச்சு. ஸோ அந்த ரெண்டரை இன்ச்சு அந்த டிசைனோட கார்னர்லேருந்து சென்டர் பக்கமாக எந்த இடத்துட்ட வருதோ அந்த இடத்துக்கிட்ட ஒரு மார்க் கொடுத்துக்கிட்டேன். neck depth பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் இன்ச். ஸோ அதுக்கு ஒரு கால் இன்ச்சு மேலே தள்ளி ஒரு மார்க் கொடுத்துட்டு இந்த மாதிரி ஸ்லாண்டிங்காக ஒரு கோடு போட்டு அந்த கோடு மேலேயே நம்ம தைச்சிக்கணும். ஸோ இந்த பார்ட் வந்து எக்ஸஸாக இருக்குது. ஸோ அது வேண்டாம் நமக்கு, அதனால அது டக் பிடிச்சிக்கிறோம் மொதவே. அதுக்கப்புறம் நம்ம மார்க் பண்ணி வச்சுருக்க லைனிங் வச்சு நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஆனால் கண்டிப்பாக மார்க் பண்ணுறதுக்கு முன்னாடி நெக்கோட டெப்த்து பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ஃபைவ் இன்ச் வேணும்னா ஃபைவ் இன்ச் எந்த இடத்துக்கிட்ட வருதோ அந்த இடத்துக்கிட்ட ஒரு மார்க் கொடுத்துட்டு அந்த இடத்துட்ட நீங்கள் லைனிங்கோட சென்டரை வச்சு நல்லா பின் பண்ணிக்கோங்க. இப்போது ஃபேப்ரிக்கை டேர்ன் பண்ணிவிட்டு அந்த எம்ப்ராய்டரியோட ஓரத்துலேயே ஸ்டிச் பண்ணிட்டு வரணும். கொஞ்சம் தள்ளுனா கூட வெளியில் வந்து லைனிங் தெரியும், கொஞ்சம் நல்லா இருக்காது. ஸோ நல்லா பொறுமையாக நிறுத்தி இந்த யூ ஷேப்புக்கு அழகாக நீங்கள் ஸ்டிச் பண்ணிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா எக்ஸஸாக இருக்க ஃபேப்ரிக்கை கட் பண்ணி குட்டி குட்டி நாச்சஸ் கொடுத்து டாப் ஸ்டிச் போட்டு திருப்புனீங்கன்னா சூப்பர் பர்ஃபெக்டாக இருக்குங்க. ஷேப் அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த மெத்தடையும் ட்ரை பண்ணி பாருங்கள்.